கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவது இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. ஆண்டவர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. மனிதர்கள் சோர்ந்து போய்விடுவார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனித குமாரனாக அல்ல, தேவகுமாரனாக வந்தார். ஆனால் மனுஷகுமாரனாக மூன்றை ஆண்டு காலம் ஊழியம் செய்தார். ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு வேதனைகள் உண்டோ அவ்வளவு வேதனைகளையும் அவர் சுமந்தார். இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியத்தை பார்த்தீர்களானால் அவருடைய குடும்பத்தினருடைய ஒத்துழைப்பு அவ்வளவாய் இல்லை. குடும்பத்திலே பிரச்சனைகள் என்று கூட சொல்லலாம். குடும்பத்தினர் யாரும் அவரோடு ஊழியத்திலே கலந்து கொள்ளவில்லை. மீன் பிடிக்கிறவர்கள், டாக்ஸ் கலெக்டர்கள், கைவிடப்பட்டவர்கள், இப்படிப்பட்டவர்கள்தான் அவரோடு ஊழியத்திலே இணைந்து ஊழியத்தை செய்தார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய குடும்பத்தினர் அவரோடு இணைந்து ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி வேதத்திலே பார்க்க முடியாது. ஒரே ஒரு இடத்திலே விசிட்டர்களாக இயேசுவை பார்க்க அவருடைய சகோதரரும் சகோதரிகளும் தாயும் வந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு சொன்னார், என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே எனக்கு தாயும் சகோதரர்களும் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வசனங்கள் எல்லாம் தேவனுடைய வார்த்தையில் தேவனுடைய வாயிலிருந்து வல்லமையாக புறப்பட்டு வந்திருக்கிறது.
அவர் எத்தனையோ பாடுகள் பட்டார், அவமானப்பட்டார், நிந்தைப்பட்டார். ஆனாலும் அவர் சோர்ந்து போகவில்லை, இளைப்படையவில்லை. ஏன் சிலுவையில் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராயிருந்தார். உங்களை சோர்வுக்குள்ளாக்குகிறார்களா? உங்கள் குடும்பத்தினரே உங்களுக்கு எதிரடையாக செயல்படுகிறார்களா? முறுமுறுக்கிறார்களா? கவலைப்படாதிருங்கள். இயேசு உங்களை நடத்துவார். யார் கைவிட்டாலும் இயேசு கைவிடாதவர். கடைசி வரை அவர் நடத்தி செல்வார். ஹல்லேலூயா. உங்களை அழைத்தவர், உங்களை இந்த பூமிக்கு அனுப்பி தந்தவர் உங்களை கைவிடுவாரோ? நிச்சயம் கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. மனிதர்களை நம்புவதை காட்டிலும் நீங்கள் தேவன் பேரில் பற்றுதலாயிருங்கள். இயேசுவை நம்புங்கள். அவர் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார், ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தில் கைவிடப்பட்டவர்கள் எல்லாம் கரம் தூக்கி அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வதிலே சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. அவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராகத்தான் இருக்கிறார். இயேசுவிடம் வாருங்கள். பணப்பிரச்சனையா, மனப்பிரச்சனையா, பிள்ளைகள் பிரச்சனையா, ஆண்டவரிடத்துல கொண்டு வாருங்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, உங்கள் பிள்ளைகளை குறித்து என்னிடத்தில் விசாரியுங்கள் என்று சொல்லி இருக்கிறார். எனவே ஆண்டவரிடத்தில் விசாரிப்போம். பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துவார். இயேசுவை நம்பு, அவரிடத்தில் முழு மனதுடன் ஹல்லேலூயா திரும்பி அவரையே சார்ந்து கொள். அவர் உன்னை உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு யார் யார் ஹல்லேலூயா உலகத்திலே சோர்ந்து போயிருக்கிறார்களோ, களைப்படைந்து காணப்படுகிறார்களோ, இளைப்படைந்து காணப்படுகிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் ஹல்லேலூயா சோர்வடையாத ஆண்டவர், சோர்வடையாத இயேசு நன்மை செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை அவர்கள் நம்பும்படி செய்யுங்க அப்பா, நம்பும்படி செய்யுங்க இயேசுவே. ஹல்லேலூயா. நீங்க சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. தொடர்ந்து நன்மை செய்து கொண்டே இருக்கிறீர். ஹல்லேலூயா. உங்களுக்கு உங்களை நிந்தித்தவர்களையும் ஆண்டவர் நன்மை செய்கிற வளையத்திற்குள்ளே கொண்டு வந்திருக்கிறீர். ஹல்லேலூயா. Glory, glory, glory. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு மகளே, அன்பு மகனே, உனக்காகத்தான் இந்த செய்தி. இயேசு உனக்கு நன்மை செய்வார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.